ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான கெட்டி தக்காளி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி கவுண்ட் பண்ணாமல் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. தோசை சுட்டு சுட்டு நீங்கள் தயா டயர்டாயிருவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பை கொஞ்சம் லைட்டாக இந்த எண்ணெயில் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதே கப்பில் அரை கப் அளவு உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வதக்க வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு மிளகா தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு காஞ்ச மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாவையும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கணும். காஞ்ச மிளகா சேர்த்திட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தக்காளி சேர்த்தியும் அந்த புளி பத்தாது அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா புளியை கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய சைஸ் தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். அதை இதில் நம்ம கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா அதோட தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மேலாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம வேக விடலாம். மூடி போட்டோம்னா தக்காளி நமக்கு சீக்கிரமாக குழஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிப்புக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம அப்படியே சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி கெட்டி சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.